கிருஷ்ணமூர்த்தி, வருமான வரி தாக்கல் குறித்தாக ஜெ. தீபா தாக்கல் செய்த வழக்கானது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. என்ன கூறி இந்த மனுவினை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மீதான வருமான வரி வழக்கில் 36 கோடி ரூபாய் செலுத்த கோரி வருமான வரித்துறை அனுப்பிய நோட்டீஸ் எதிர்த்து அவரது சட்டப்பூர்வ வாரிசான ஜெ. தீபா தாக்கல் செய்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு எதிரான வருமான வரி வழக்கில் 36 கோடி ரூபாயை செலுத்த கோரி அவரது சட்டப்பூர்வ வாரிசாக அறிவிக்கப்பட்ட தீபாவுக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்த நோட்டீஸை எதிர்த்துதான் ஜெ. தீபா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி சி. சரவணன் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது ஜெயலலிதாவின் வருமான வரித்தொகை 36 கோடி ரூபாயிலிருந்து 13 கோடி ரூபாயாக குறைத்து திருத்தி அமைக்கப்பட்ட நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக வருமான வரித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி சரவணன் 36 கோடி ரூபாய் செலுத்த கோரி வருமான வரித்துறை அனுப்பிய நோட்டீஸை எதிர்த்த இந்த வழக்கு செல்லத்தக்கதல்ல என்று கூறி தீபாவின் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் தீபா சட்டப்படி மாற்று நிவாரணம் கோரலாம் எனவும் நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.